ஹலோ விவாஸ் நாலாயிரத்தி ஐநூறு வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற நவம்பர் பத்தொன்பதாம் அன்று கொடூரமான அமாவாசையானது வரப்போகிறது இதன் பிறகு ரிசபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இவங்க எதிர்பார்க்காத பல மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க என்னங்க சொல்றீங்க அமாவாசையானது மாதந்தோறும் தானே வந்துட்டு இருக்கு அதுக்கும் ரிசபராசி நேயர்களுக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது வந்திருக்குங்க அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது அமாவாசை பிறகு இருந்துதான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க இதையெல்லாம் வைத்துதான் பாத்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது மாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலுமே பல தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க இந்த தாக்கமானது சில ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும் சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம் அந்த வகையில வரப்போகின்ற நவம்பர் இந்த அமாவாசைக்கு பிறகு நிலைமையானது எப்படி எல்லாம் அமைஞ்சிருக்கு என்னவெல்லாம் செய்யணும் என்னவெல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிற தான் நம்ம தெளிவாக முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம் அதோடு அமாவாசை நாள் என்று சொன்னாலே சூட்சும சக்தி நிறைந்த நாள் கெட்ட சக்திகளுக்கு உகந்த நாள் பேய் பிசாசுகளுக்கு உகந்த நாள் எதிர்மறை தாக்கங்கள் நிறைந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க அதனாலேயோ என்னவோ இந்த நாட்கள் அதிகமாக இறை வழிபாடுகள் செய்து நம்ம நேர்மறை ஆற்றலையும் பெற்றுக்கொண்டு இருக்கின்றோம் அதோடு நம்முடைய இறந்து போன முன்னோர்களை வழிபாடு செய்து நமக்கு ஏற்பட்டு இருக்கின்ற பித்ருதோஷத்தை போக்கிக் கொள்வதற்கும் ஏற்ற ஒரு அருமையான நாளாக இந்த அமாவாசை நாளானது அமைஞ்சிருக்குங்க எனவே நம்மளை பார்க்க வந்த நம்முடைய முன்னோர்களை மீண்டும் பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய எமலோகத்திற்கு செல்வதற்கு அவங்களுக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் நம்முடைய வீடுகள்ல நம்ம தீப வழிபாடு செய்யணும் இது எந்த நேரத்தில் செய்யணும் மேலும் பாத்தீங்கன்னா பித்ரு தோஷம் நீங்க நம்முடைய முன்னோர்களுக்கு எப்படி நாம பாத்தீங்கன்னா வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெளிவாக்க பாக்கலாம் அதோட ரிசபராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் ஸ்ரீம் சுக்கிரனை போற்றி அப்படிங்கற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட் மூன்று முறை டைப் பண்ணிடுங்க சுக்கிரனுடைய அருளாசியால குடும்பத்துல லஷ்மி

சுக்ரன் ரணருண ரோக சூரியன் மற்றும் புதன் சப்தம ஸ்தானத்தில் செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க இதையெல்லாம் வைத்துதான் ரிசபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த நவம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள நிச்சயமாக இதெல்லாம் ரிசபராசிக்கு நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது நேயர்களை ரிசபராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது வீண் செலவுகளானது ஏற்பட்டாலுமே அதை சமாளிக்க கூடிய விதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரவுமே ஓரளவுக்கு இருக்கோ அப்படின்னு சொல்லலாங்க அதாவது வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கோ அப்படின்னு சொல்லல மேலும் பயணங்களின் மூலமாக அலைச்சல்களானது அதிருப்தியை உண்டாக்கலாம் என்பதால கொஞ்சம் நீங்க பார்த்து நடந்துக்கோங்க ஏதாவது பயணங்கள் செல்றீங்க அதாவது ஏதாவது ஒரு வேலை விஷயத்துக்காக நீங்க பயணங்கள் போறீங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்க இன்றைய நாள் இருக்காங்களா இன்னைக்கு நம்ம பயணம் சென்று நம்ம போயிருனா அந்த வேலையானது நமக்கு சாதகமாக முடியக்கூடுமா என்றால் நமக்கு முடியாதா அப்படிங்கிறத நம்ம முன் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போவதன் மூலமாக பயணங்களின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய அலைச்சல்களை நம்ம தவிர தவிர்த்து கொள்ளலாம் மேலும் கனவுகளால் பார்த்தீங்கன்னா தொலைகளானது அவ்வப்போது ஏற்படலாங்க அதாவது கெட்ட கெட்ட கனவுகளானது வந்துகிட்டே இருக்குங்க இது மனசுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சங்கடத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க சரியான நேரத்தில் தூங்க முடியாத சூழ்நிலையானது உருவாகலாம் உஷ்ணம் சம்பந்தமான நோய் பிரச்சனைகள் வரலாம் என்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது மிக மிக அவசியங்க அதே போல பார்த்தீங்கன்னா அதிகப்படியான காரம் சேர்த்துப்பதை தவிர்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க தொழில் வியாபார நேரத்துல பாத்தீங்கன்னா பண தேவையானது ஏற்படல கடன் விவகாரங்கள்ல ரொம்பவே கவனமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க அதாவது தொழில் தேவைக்காக பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகபடியான வட்டிக்கு பாத்தீங்கன்னா வாங்கி விடாதீங்க அது பிற்காலத்துல பாத்தீங்கன்னா அதாவது இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு மிகப்பெரிய சங்கடத்தையும் கடன் பிரச்சனைகளையும் அதிகப்படுத்திடும் சோ முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க வந்து பண விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க அதே போல பாத்தீங்கன்னா அவசரத்துக்குன்னு சொல்லி அங்க பாத்தீங்கன்னா பணத்தை வாங்கிட்டு அதன் பிறகு பாத்தீங்கன்னா சிரமத்தை அனுபவிக்காதீங்க சோ முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா எல்லா விதத்திலையுமே அதாவது பண விஷயத்துல பாத்தீங்கன்னா கூடுதல் கவனத்தோடு இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடங்க மேலும் ரிசபராசி நெயர்கள் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்துல இருப்பவர்கள் ஓய்வு இல்லாமல் பணியாற்ற வேண்டியதாய் வரக்கூடங்க கடுமையாக உழைக்கிறீங்க அப்படின்னா அந்த உழைப்புக்கு ஏற்ப ஓரளவுக்கு மாற்றத்தை பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் ரிசபராசி நெயர்கள் சந்திக்கலாம் எந்திரம் நெருப்பு ஆயுதத்தை பயன்படுத்துவோர் மிகவுமே கவனமாக இருப்பதே மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க இது சார்ந்து ஏதாவது தொழில் செய்யக்கூடியவர்களாக நெயர்கள் இருக்கீங்க அப்படிங்கற பட்சத்துல இன்னும் கூடுதல் ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க தினந்தோறுமே நம்ம செய்யக்கூடிய வேலை தானே இதுல என்ன இருக்கு அப்படின்னு அசால்ட்டா நம்ம செய்யக்கூடாதுங்க நம்முடைய சின்ன சின்ன கவன சிதறலின் மூலமாக மிகப்பெரிய ஆபத்தை நம்ம சந்திக்கலாம் என்பதால முடிஞ்ச அளவுக்கு கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க குடும்பத்தில் தேவை தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க சில இடங்கள்ல நீங்க தான் பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து அந்த இடத்துல நீங்க நடந்துக்கணுங்க தான் நிலைமையானது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் கணவன் மனைவிக்கு இடையே நிறைய கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலுமே சரியாகி விடக்கூடிய வகையில் தான் சூழலானது இருக்க போகிறது எப்போதுமே பாத்தீங்கன்னா எல்லோருடைய வீடுகளிலுமே பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் வருவது இயல்பான ஒரு விஷயங்க ஆனா அந்த சண்டையை பாத்தீங்கன்னா நாம தான் பாத்தீங்கன்னா நாள் கணக்கில் வளர்த்து விட விடக்கூடாதுங்க ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதை நம்ம ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அன்றைய நாளுக்குள்ளேயே பேசி சமாதானமாகிக் கொள்வதன் மூலமாக மட்டுமே அந்த பிரச்சனைகளும் சரியாகும் நம்முடைய உறவுக்குள்ளேயும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஆனது வரும் அப்படின்னு சொல்லலாங்க வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் உண்டாகலாம் என்பதால் இந்த விஷயங்கள்லையுமே கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க அதாவது நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதாவது பார்த்தீங்கன்னா ஒர்க் வரலாம் அதாவது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சில பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஃபால்ட் ஆகலாம் அதை நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரலாம் சுவிட்ச் ஏதாவது ஃபால்ட் ஆகலாம் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா சரி செய்யணும் இது மாதிரியான செலவுகள் வரலாம் அதே போல் தாங்க வண்டி வாகனத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொருள் ஃபால்ட் ஆகிடலாம் அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை சரி செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வரலாங்க ஸோ இந்த இரண்டு விஷயங்கள்லேயுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க வாகனத்தை பயன்படுத்துவதாக இருந்தாலும் சரிங்க நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக பயன்படுத்த வேண்டியது மிக மிக அவசியம் பிள்ளைகளுக்காக கூடுதலாக செலவு செய்ய வேண்டியதாக பிள்ளைகளுடைய நலனுக்காக ஒவ்வொரு பார்த்து பார்த்து செய்வீங்க அதே உடல் ஒரு சில பிரச்சனைகள் வரலாம் என்பதால நீங்க கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டுங்க அதன் மூலமாகவும் செலவுகள் வரலாம் உறவினர்களிடம் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியங்க பார்த்தீங்கன்னா பார்த்து நீங்க ஜாக்கிரதையாக பேசணும் பண்ணுங்க அதிகப்படியாக பாத்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் விஷயங்களை அவங்க கிட்ட ஷேர் பண்ண வேண்டாங்க நீங்க உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு இருந்துட்டாவே முக்காவாசி பிரச்சனைகள் ஏற்படுவதை நம்ம தவிர்த்து கொள்ளலாம் பெண்களுக்கு மற்றவர்களுடைய வேலைக்காக பாத்தீங்கன்னா அலைய வேண்டியதாய் வரக்கூடுங்க படிக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பின் கல்வியை தவிர மற்றவைகள்ல கவனத்தை சிதற விடலாம் சோ முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி மாணவிகளாக இருந்தாலும் சரிங்க இப்போது நம்முடைய ஒரே இலக்கு நாம இந்த மதிப்பெண் வாங்கணும் நம்ம பாத்தீங்கன்னா இவ்வளோ ஸ்கோர் பண்ணணும் அப்போது தான் பார்த்திங்கன்னா நாம் எதிர்பார்த்த ஒரு காலேஜுக்கு போக முடியும் அப்போது தான் நாம் நினச்சபடி நம்முடைய லைஃப் ஸ்டைல் அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணுங்க ஏன்னால் இந்த டீனேஜ் வயசில் பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களிலுமே பார்த்திங்கன்னா மனசானது ஆசைப்படும் அப்படின்னு சொல்லலாங்க ஸோ அதனால் இந்த நேர காலத்தில் நாம் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க அதே சமயம் வீடுகளில் பார்த்திங்கன்னா பெற்றவங்களுமே அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அவங்க படிக்கிறாங்களா இல்லையா அவங்க எதில் கவனம் செலுத்துகிறாங்க யார்கிட்ட பேசுகிறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் அவங்கள கண்காணிச்சுக்கிட்டே இருங்க அவங்கள பார்த்தீங்கன்னா இப்போது நாம தான் பார்த்தீங்கன்னா நல்வழிப்படுத்தணும் அதே சமயம் அவங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உன்னுடைய வாழ்க்கையில் வந்து உன்னுடைய கெரியர் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா உன்னை வந்து அழகாக கொண்டுட்டு போகும் அப்படிங்கிற விஷயத்த அவங்களுடைய மனசில் பார்த்தீங்கன்னா ஆழமாக பதிய வைக்கணும் அப்படிப்பட்ட கெரியர் அமையணும் அப்படின்னா அதற்காக இப்போது நீ ஒரு நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்போது தான் உனக்கு ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கும் அதில் நீ கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி நீ எதிர்பார்த்த துறையை நீ அடைய முடியும் அப்படிங்கிறத அவங்களுடைய மனசில் ஆழமாக பார்த்தீங்கன்னா நம்ம பதிய வைக்கணுங்க ஸோ இந்த விஷயங்களை நம்ம தினந்தோறுமே டே டூ லைஃப் அவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய மனசில் ஆழமாக பதிஞ்சுரும் அப்படின்னு சொல்லலாங்க அதே சமயம் இந்த நேர காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற விஷயத்தையுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அவங்க கிட்டே சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க அதாவது அவங்கள ஓவராக ஃபோர்ஸ் பண்ண வேணாம் ஆனால் தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில விஷயங்களை சொல்ல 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 அவங்களுடைய மனசில் பார்த்தீங்கன்னா அது அப்படியே பதிஞ்சுரும் அப்படின்னு சொல்லனாங்க வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கை எச்சரிக்கையாக செல்வது நல்லதுங்க மற்ற விஷயங்களில் கவனத்தை செலுத்திக்கிட்டு இல்லைனா குடும்பங்களில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லைனா வந்து வேறு ஏதாவது விஷயங்கள் மனசுல போட்டுக்கிட்டு அதில் அதனால் அதை வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து பயணம் செல்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சின்னதாக உங்களுடைய சின்ன அஜாக்கிரதையின் மூலமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கும் பிரச்சனைகளாக முடியலாம் உங்களுக்கு ஆப்போசிட்டில் வரக்கூடிய அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பிரச்சனையாக மாறலாங்க ஸோ முடிஞ்ச அளவுக்கு வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும்போது எதை பற்றியுமே யோசிக்காதீங்க தேவையில்லாத சிந்தனைகள் மனசில் ஈர்ப்பதை வந்து விரட்டி அடிச்சிருங்க அது என்றைக்குமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்காதுங்க அது உங்களை வந்து சிந்திச்சு சிந்திக்க செய்து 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 உடல் ஆரோக்கியத்திற்கும் பிரச்சனையாக இருக்கும் மன ஆரோக்கியத்திற்குமே அது பிரச்சனையாக மாறலாம் ஸோ இந்த இரண்டு விஷயங்களிலுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க மொத்தத்தில் ரிஷவராசி நெய்யர்களுக்கு இனி இந்த அமாவாசைக்கு பிறகு நிறைய இடங்களில் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கணுங்க அமாவாசை அன்று இரவு எட்டு மணிக்கு உங்களுடைய நிலவாச படியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றி போட்டு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு அன்றைய நாள் காகத்திற்கு எள்ளு கலந்த சாதத்தையும் உணவாக வச்சுட்டு வாங்க நல்லது நடக்கும் மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தேங்க்யூ